சிவபெருமானுடைய குடும்பமே பாருங்களேன் நம்ம குடும்பம் மாதிரியே இருக்கும் ஒரு கணவன் ஒரு மனைவி ரெண்டு குழந்தைங்க ஒரு குழந்தை ஞானத்தின் அடையாளமா இருக்கும் இன்னொரு குழந்தை குறும்பின் அடையாளமாக இருக்கும் வீட்டுல நம்ம வீட்டு பிள்ளைங்கள் அது மாதிரியே சிவபெருமான் குடும்பத்திலே இருக்காங்க சிவபெருமானுடைய வாகனம் என்னது காலை வாகனம் அம்பாளுடைய வாகனம் சிம்ம வாகனம் அவ சிம்ம வாகினி பிள்ளையாருக்கு மூஞ்சுரு எலி வாகனம் முருகனுக்கு மயில் வாகனம் ஒரு குடும்பத்துல நாலு பேர் இப்படி இருக்கிறாங்க எங்கையாவது சிங்கத்துக்கும் காலமாடுக்கும் ஒத்து போகுமா எங்கேயாவது ஒத்து போகுமா ஒத்து போகாது பாம்புக்கும் மயிலுக்கும் ஒத்து போகுமா பாம்புக்கு எலிக்கும் ஒத்து போகுமா மயிலுக்கும் எலிக்கும் ஒத்து போகுமா ஆனா நாலு பேர் இதைத்தான் வாகனமா வச்சிருக்கிறாங்க ஆனால் நாலு பேரும் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் இந்த சிவ குடும்பம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது மனசுக்குள்ளே சகிப்பு தன்மையும் அன்பும் ஒற்றுமையும் இருந்தால் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் ஒன்றாக வாழ முடியும் என்கின்ற ஒரு மாபெரும் தத்துவத்தை சிவபெருமானுடைய குடும்பம் நமக்கு கற்றுக்கொடு